Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழக அரசின் சுதந்திர தின விருதுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஹரியானா. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தகைசால் தமிழர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை குமரி அனந்தன். தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றியவர்களுக்கு ஆண்டுதோறும் தகைசால் தமிழர் விருது வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகைசால் தமிழர் விருது காங்கிரஸ் மூத்த தலைவரும் சுதந்திர போராட்ட தியாகியுமான குமரி அனந்தனுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தகைசால் தமிழர் விருதானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதன் முதல் விருதை பெற்றவர் சங்கரையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நல்லக்கண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கி வீரமணி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமரி அனந்தன் ஆகியோர் இந்த விருதை பெற்றுள்ளனர். தகைசால் தமிழர் விருது ரூபாய் பத்து லட்சம் காசோலை, பாராட்டுச் சான்றிதழ் அடங்கியது. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ப வீரமுத்துவேல். அறிவியல் தொழில்நுட்பத்துறையில் சிறந்து விளங்குவோருக்கான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது இஸ்ரோ விஞ்ஞானி ப வீரமுத்துவேல் அவர்களுக்கு மு க ஸ்டாலின் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் ப வீரமுத்துவேல். இவர் சந்திராயன் த்ரீ திட்ட இயக்குநராக பணியாற்றி வருகிறார். இந்த விருதுடன் ரூபாய் ஐந்து லட்சத்துக்கான காசோலை, பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்பனா சாவ்லா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ஆ சபீனா. துணிவு மற்றும் சாகச செயலுக்கான தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய மக்களுக்கு முதலுதவி செய்த நீலகிரி மாவட்ட செவிலியர் ஆ சபீனா அவர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் ஐந்து லட்சம் காசோலை, தங்க முலாம் பூசப்பட்ட பதக்கம், பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகளிர் நலனுக்கான சிறந்த சமூக சேவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது?
Meena Subramaniam. மகளிர் நலனுக்காக சிறப்பாக பணியாற்றிய சிறந்த சமூக சேவர் விருதினை சென்னையைச் சேர்ந்த மீனா சுப்பிரமணியம் பெற்றார். மகளிர் நலனுக்காக பணியாற்றிய சிறந்த தொண்டு நிறுவனம் விருதினை ஐஸ்வர்யா அறக்கட்டளை பெற்றது. இந்த விருதுடன் ரூபாய் ஐம்பதாயிரம் காசோலை பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழாவில் சிறந்த மாநகராட்சி விருது பெற்ற மாநகராட்சி எது? விடை கோவை மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளை ஊக்குவிக்க சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சுதந்திர தின விழாவில் முதல்வர் விருதுகள் வழங்கப்படுகின்றன. சுதந்திர தின விழாவில் கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சி விருது வழங்கப்பட்டது. இதனுடன் சிறந்த மாநகராட்சிக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வழங்கப்படுகிறது. சுதந்திர தின விழாவில் சிறந்த நகராட்சி விருது பெற்ற நகராட்சி எது? விடை திருவாரூர் நகராட்சி. உள்ளாட்சி அமைப்புகளின் செயல்பாடுகளை மேம்படுத்தும் நோக்கில் சிறப்பாக செயல்படும் நகராட்சிக்கு முதலமைச்சர் விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த நகராட்சி விருது திருவாரூருக்கு வழங்கப்பட்டது. இதனுடன் ரூபாய் முப்பது லட்சம் சிறந்த நகராட்சிக்கு வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழாவில் சிறந்த பேரூராட்சி விருது பெற்ற பேரூராட்சி எது? விடை சூலூர், கோவை மாவட்டம். இதனுடன் ரூபாய் இருபது லட்சம் வழங்கப்பட்டது. சுதந்திர தின விழாவில் சென்னை மாநகராட்சியில் சிறந்த மண்டலத்துக்கான விருதை பெற்ற மண்டலம் எது? விடை பதினான்காவது மண்டலம். சென்னை மாநகராட்சி பதினான்காவது மண்டலமான பெருங்குடிக்கு சிறந்த மண்டல விருது வழங்கப்பட்டது. இதனுடன் ரூபாய் முப்பது லட்சத்துக்கான காசோலையை முதலமைச்சர் வழங்கினார். தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதலமைச்சரின் நல்லாளுமை விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டது? விடை ஐந்து பேர். சுதந்திர தின விழாவில் முதலமைச்சரின் நல்லாளுமை விருதை ஐந்து பேருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுகள் தலா ரூபாய் இரண்டு லட்சம் காசோலை பாராட்டுச் சான்றிதழ் கொண்டது. இந்த விருதை பெற்றவர்கள் T Vanitha, K Ilam Bhagavath, N Gopalakrishnan, S Divyadharshini, J Innocent Divya.
முதல்வர் நல்லாளுமை விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற்றவர்கள் டி வனிதா மகளிர் உரிமை திட்டத்தில் தரவுகளை செம்மைப்படுத்தியதற்காக, கே இளம் பகவத் சென்னை பன்னாட்டு புத்தக காட்சியின் மூலம் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்த்ததற்காக, எஸ் திவ்யதர்சினி முதல்வரின் காலை உணவு திட்டத்தை சுய உதவி குழுக்களின் பங்களிப்புடன் செயல்படுத்தி வருவதற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. என் கோபாலகிருஷ்ணன் உறுப்பு மாற்று முறை மூலம் பலருக்கு வாழ்வளித்து வருவதற்காக, ஜே இன்னசென்ட் திவ்யா நான் முதல்வன் திட்டம் மூலம் இளைஞர்களின் திறன்களை அங்கீகரித்ததற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்த சிறந்த மருத்துவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை விஜயலட்சுமி. மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக சிறப்பாக சேவை செய்தோருக்கான தமிழக அரசு விருதுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் சுதந்திர தின விழாவில் வழங்கினார். இந்த விருதுகள் தலா ரூபாய் ஐம்பதாயிரம் காசோலை பாராட்டுச் சான்றிதழை கொண்டது. சிறந்த மருத்துவர் விருது பெற்றவர் விஜயலட்சுமி, செங்கல்பட்டு. சிறந்த நிறுவன விருது வித்யாசாகர் தொண்டு நிறுவனம், சென்னை. சிறந்த சமூக பணியாளர் விருது சூசை ஆண்டனி, சென்னை. சிறந்த தனியார் நிறுவன விருது Santhanam packaging private limited, Thoothukudi. சிறந்த மத்திய கூட்டுறவு வங்கி விருது காஞ்சிபுரம். மாநில இளைஞர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பல்வேறு சமூக பணிகள் பேரிடர் காலங்களில் உதவிகளை தொடர்ந்து மேற்கொள்ளும் இளைஞர்களுக்கு முதல்வரின் மாநில இளைஞர் விருதுகள் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்த விருதுடன் ரூபாய் ஒரு லட்சம் காசோலை பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டது. மாநில இளைஞர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெற்றவர்கள் கதிரவன் ஈரோடு, ஜோசன் ரெகோபெட் கன்னியாகுமரி, ஜெயராஜ் கடலூர், கவின் பாரதி புதுக்கோட்டை, ஆயிஷா பர்வீன் ராமநாதபுரம், உமாதேவி விருதுநகர், நிகிதா கடலூர். நம்ம சேனலில் நேஷ்னல் சயின்ஸ் அவார்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்திய அரசு முதன் முதல்ல அறிவித்த தேசிய அறிவியல் விருதுகள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நண்பர்களுக்கான கேள்வி: தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது பெற்ற செவிலியர் ஆ சபீனா எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.